அனைவருக்கும் வணக்கம். என்னை பற்றி உங்கள் எல்லாருக்கும் தெரியும், பாபு. இப்போ வந்து ஒன்று பேசணும்னு எனக்கு தோணுது. ஆனால் என்ன பேசணும், எப்படி பேசணும், எப்படி ஆரம்பிக்கணும் அப்படின்றது எனக்கு தெரியல. ஆனால் பேசியே ஆகணும், சொல்லணும் எல்லாருக்கும் அப்படின்றது என்னுடைய யோசனை. லாஜிக் பெருசு, சொல்கிற விஷயம் பெருசு. அதனால் நிறைய பேருக்கு இது புரிஞ்சிக்க கஷ்டமாக இருக்கும். பட்டு இன்றைக்கி புரியலனாலும் என்றைக்கு இருந்தாலும் இது ஒரு நாள் புரியும் அப்படின்றத நான் நம்புகிறேன். என் யோசனை எல்லாமே பெருசாக இருக்கும். அதாவது இந்த சயின்டிஸ்ட் எல்லாம் வந்து இங்கேருந்து நிலாவில் போயிட்டு ஒரு ஆராய்ச்சி பண்ணுறாங்கல்ல, அந்த அளவுக்கு இருக்கும் என்னுடைய யோசனை. இப்போ நான் சொல்ல போகிறது என்னென்னா, இந்த யானை தன் தலையில் அதுவே வந்து மண்ணை அள்ளி போட்டுக்கும் அப்படின்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி இந்த உலகம் வந்து நம்ம வாழ்கிறதுக்காக படைக்கப்பட்டது. இந்த உலக உருண்டை. இதில் வந்து இந்த உலக உருண்டையை வந்து நம்ம வாழ்கிறத விட்டுட்டு நம்ம வாழ வேண்டிய உலக அந்த உருண்டையை நம்மளே மனுஷனே அதை வந்து அழிச்சிக்கிட்டு இருக்கோம். அது எப்படி அழியுது, எப்படி அழிச்சிட்ருக்கோம் அப்படின்றது வந்து ஒரு நல்ல அதி புத்திசாலிங்களுக்கு புரியும். நிறைய பேருக்கு தெரிய வாய்ப்பு இல்லை. ஆனால் எனக்கு வந்து ஆதங்கம் இருக்குது. நம்ம எல்லாரும் நம்ம கொஞ்ச நாள் இருக்க போகிறோம், நம்ம அதுக்கப்புறம் போயிடுவோம் அந்த உலகத்தை விட்டு. நம்மளுக்கு பின்னாடி வர சன்னதிங்க, நம்மளுடைய வாரிசுங்க, அந்த மாதிரி இருக்கிறவங்க எல்லாருக்கும் இந்த உலகம் வந்து, இந்த உலக உருண்டை வந்து எந்த சுற்று மாசும் இல்லாமல், எந்த இந்த வெப்பம் அதிகமாக இல்லாமல், குளிர்ச்சியாக நார்மலான நிலைமையில இருக்கணும் அப்படின்றது என்னுடைய ஆசை, என்னுடைய கருத்தும் அதுதான். ஆனால் இது எப்படி அழிஞ்சிட்ருக்கு, எப்படி அழிக்கப்பட்டுட்ருக்கு, யாரால் இது அழியுது அப்படின்னு நம்ம பார்த்தோன்னா, பெரிய பெரிய பிஸ்னஸ் மேன் இருக்காங்க தெரியுமா? பெரிய பெரிய பிஸ்னஸ் மேனுங்க. அவங்க எல்லாரும் வந்து கோடி கணக்கில் சம்பாதிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆசைப்படுறாங்க, அதனால் பண்ணுறாங்க சில வேலைகள். அந்த அவங்க பண்ணக்கூடிய அந்த வேலை வந்து நம்ம உலகத்தை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக அழிச்சிக்கிட்டு வருது. அதாவது எலி வந்து ஒரு, அதாவது நம்ம இந்த நிலத்தெல்லாம் தோண்டும் தெரியுமா, அந்த மாதிரி தோண்டி தோண்டி ஏகப்பட்ட வலையை வந்து நோண்டி வைக்கும். ஆனால் அதையே வந்து நம்மளுக்கு இடைஞ்சலா இருக்குன்ட்டு அந்த எலிகளை கொன்று சாகடித்து அதில் வந்து நம்ம அந்த பாட்டிலோடெலாம் போட்டு அதை வந்து என்ன பண்ணுவோன்னா, அந்த வலைகளை வந்து நம்ம அழிச்சிடுவோம், மூடிடுவோம், அதை வாழ விடாமல். ஆனால் நம்ம இந்த மாதிரி வந்து இந்த பூமியை நோண்டிக்கிட்டே இருக்கோம். நம்மளை யார் என்ன பண்ண போகிறான்றது தெரியல. நம்மளுக்கு நம்மளே தான் அழிவை வந்து உண்டாக்குறோம். அது எப்படி நடக்குதுன்னு எக்ஸாம்பிள் இந்த 2-3 வீடியோ பாருங்களேன், உங்களுக்கு புரியும்.
இப்போ இந்த மாதிரி வந்து பார்க்கணுன்னா நிறைய வீடியோ இருக்குது. அந்த வீடியோவில் எல்லாமே வந்து நம்ம பார்க்கணுன்னா பார்த்துக்கிட்டே இருக்கலாம். ஆனால் என்னுடைய கருத்து என்னன்னா, இது எல்லாமே வந்து கைவிடணும், கைவிடப்படணும். அதாவது இந்த பிஸ்னஸ் மேனுங்க பண்ணுறாங்கல்ல, இந்த விஷயம் எல்லாமே கைவிடப்படணும். நம்ம இயற்கையான வாழ்க்கை கூட வாழலாம். ஆனால் உலகம் இல்லைன்னா நம்ம உயிர் வாழ்கிறதே கஷ்டம். அதை வந்து நம்ம புரிஞ்சிக்கணும். ஆனால் இந்த பிஸ்னஸ் மேனுங்க வந்து பணம் சம்பாதிக்கிறாங்க அப்படின்னா, அது எப்படி சம்பாதிக்கிறாங்கன்னா, அவங்க வந்து நம்ம தேவைக்காக தான் அவங்களும் பண்ணுறாங்க. நம்மளுக்கு ஒரு விஷயத்த வந்து கொடுக்குறாங்க, அதுலேருந்து பணத்தை அவங்க சம்பாரிச்சிக்கிறாங்க. ஓகேவா? உதாரணத்துக்கு வந்து இப்போ இந்த நிலக்கரியெல்லாம் எடுக்கிறாங்கல்ல, இப்போ நீங்கள் பார்த்தீங்கல்ல, அந்த நிலக்கரியெல்லாம் எடுத்து அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, நமக்கு வந்து மின்சாரம் உண்டாக்குறாங்க. அந்த மின்சாரத்தினால நம்ம எவ்வளவோ வேலைகள் வந்து செய்கிறோம். ஒரு உதாரணத்துக்கு துணியை வந்து ரெடி பண்ணுறது, அப்புறம் வந்து அந்த மின்சாரத்தில் எவ்வளவோ இருக்குது. இன்றைக்கி மின்சாரம் எதுவுமே இல்லாமல் கிடையாது. அதுக்கு வந்து மாற்று சக்தியாக நம்ம என்ன பண்ணணும், ஒன்று காற்றாலை வந்து ரெடி பண்ணி அதுலேருந்து மின்சாரம் எடுக்கணும். இன்னொன்று சூரியன் வெப்பத்துலேருந்து எல்லாம் மின்சாரம் எடுக்கணும். அதுக்கப்புறம் இந்த குப்பை கழிவுலாம் இருக்குல்ல, அதுலேருந்து எடுக்கலாம். இல்லை பேட்ரி வழியாக நம்ம ரெடி பண்ணி எடுக்கலாம். இந்த நிலத்தை வந்து நிலம் சம்மந்தப்பட்டதை அழிக்கிறத வந்து நம்ம நிறுத்தணும். இதுதான் என்னுடைய வேண்டுகோள். இதுக்காக தான் இந்த வீடியோ. இதை வந்து மிகப்பெரிய தொழிலதிபர்கள் கைவிட்டுட்டு அவங்க வந்து நம்ம வந்து ஒரு வேளை உணவுக்கு வழி இல்லாதவங்க, நம்ம வந்து சாப்பாட்டுக்கு வழி இல்லாத ஆளுங்க மாதிரி நம்ம கஷ்டப்படுறவங்க தான். ஆனால் பெரிய பெரிய பிஸ்னஸ் மேன் பார்த்தீங்கன்னா எஸ்டேட் வச்சுருப்பாங்க. அதுக்குன்னு வந்து தனித்தனியாக வந்து ஒரு ஒரு பில்டிங்கே வச்சுருப்பாங்க அவங்களுக்கு. அவங்கெல்லாம் வந்து பிற்காலத்தில் அதை அனுபவிக்க முடியாது. அவங்க வாரிசும் அதை வந்து அனுபவிக்க முடியாது. உலகம் அழிஞ்சு போச்சுன்னா, நம்ம அழிஞ்சு போனால் பிரச்சனை கிடையாது. அதனால் இதை அவங்க மைண்டில் கொண்டு இதை வந்து அவங்க கைவிட்டுட்டு இந்த உலகத்தை வந்து ஒரு நல்ல முன்னேற்ற பாதையில் கொண்டு போகணும். அவ்வளோதான் என்னுடைய கருத்து. ஓகே, பார்ப்போம் அடுத்த வீடியோ. ஏதோ தோன்றதை நான் சொல்கிறேன். நல்லது கெட்டது எது இருந்தாலும் நீங்கள் உங்கள் கருத்தை சொல்லுங்கள். எனக்கு சொல்லணும்னு தோணிட்டு இந்த உலகம் நான் வந்து நம்ம பார்க்குறோமா, சரி சொல்லணும் அப்படின்னு தோணுச்சு. யாருக்கிட்ட என்ன சொல்லணுன்றது நம்மளுக்கு தெரியாது. நம்ம செல்லில் இதை வந்து சொன்னோன்னா இது நிறையா பேர் பார்ப்பாங்க. சில பேருக்கு புரிய வாய்ப்பு இருக்குது. இன்றைக்கி உலகத்தில் இருக்க எப்படிப்பட்ட ஆளாக இருந்தாலும் அந்த செல்லில் வந்து அவங்க பார்க்காம இருக்க போகிறது கிடையாது. ஃபேஸ்புக்கு, யூடியூப்பு எதுவாக இருந்தாலும் பார்ப்பாங்க. அப்போ அவங்களுக்கு நம்ம சொல்கிற கருத்து அவங்களுக்கு கேட்கும். அவங்க அதை பார்த்தாங்கன்னா அவங்க அதை உணர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதுக்காக தான் நம்ம சொல்கிறது. ஓகே, பாய். நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திப்போம்.